அனைவருக்கும் வணக்கம். மாந்திரீக பூமி சேனல். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பணத்தை ஈர்க்கும் தெய்வங்கள் எது? அதாவது பணவசியம் செய்யும், உடனடியாக குடும்ப கஷ்டத்தையும் பணவசியமும் செய்யக்கூடிய தெய்வங்கள் யார்? சாத்தன் தெய்வங்கள் யார்? இதை தான் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். இப்போ எல்லோரும் கேட்குறதே அதை. இப்போ வந்து எந்த தெய்வத்தை கும்பிட்டா எனக்கு கஷ்டம் போகும், எனக்கு இந்த தெய்வம் வேணும் அந்த தெய்வம் வேணும் அப்படின்னுலாம் இன்றைக்கி யாரும் கேட்குறதில்ல. எந்த தெய்வத்தை கும்பிட்டா எனக்கு பண கஷ்டம் போகும், குடும்ப கஷ்டம் போகும், இதை தான் கேட்குறாங்க. அவங்களுக்கு உண்டான வீடியோ தான் இது. ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணி நம்மளை கேட்குறதே அதுதான். சாமி எனக்கு ரொம்ப குடும்பத்தில் எவ்வளோ சம்பாரித்தாலும் எனக்கு நிற்க மாட்டேங்குது, பயங்கர கஷ்டமாக இருக்குது, இருக்கிற சொத்து பற்று எல்லாமே நான் இழந்துட்டேன், ஆனால் இழந்துமே என்னால் வந்து பழையபடி என்னால் எந்திரிச்சு நிற்க முடியல, எந்த சாமி என்னென்ன சாமியோ உலகத்தில் இருக்கிற அனைத்து தெய்வத்தையும் கும்பிட்டேன், என்னால் முடியல அப்படின்னு நிறையா பேர் கேட்குறாங்க. அது ஆம்பளைங்களாக இருக்கட்டும் பொம்பளைங்களாக இருக்கட்டும் எல்லாருமே அவங்கவுங்க கஷ்டத்தை சொல்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான வீடியோ தான். ஏன் நான் அந்த வீடியோ வந்து மெயினாக வந்து ரொம்ப நாளாக பேசணும் பேசணுன்ட்டு இருந்தேன். ஆனால் என்னால் பேச டைம் இல்லை. நான் இப்போ நம்ம சேனலில் வந்து அடுத்தடுத்து வீடியோ போடவும் டைம் இல்லை. ஏன்னா ஒரு சில வேலைகள் வந்து ஒரு சில பூஜைகள் போயிட்டுருக்கிறதுனால நம்ம வந்து வீடியோ எடுத்து போடவே முடியல. இருந்தாலும் இதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது சாத்தன் தெய்வங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய குடும்ப கஷ்டங்கள் விலகும். ஆனால் இப்போ இதுவே பார்த்திங்கன்னா நிறையா பேர் சாத்தன் தெய்வத்தை வழிபாடு பண்ணிங்கன்னா குடும்பம் அழிஞ்சிரும், திருப்பி அடிச்சிரும், உங்களுக்கு பல பிரச்சனைகள் கொடுத்துரும் அப்படின்லாம் நிறைய வீடியோவில் போடுறாங்க. அது எதுக்கு போடுறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இப்போ சாத்தன் வீடியோ வந்து போடுறோம் அப்படின்னா அது வந்து திருப்பி அடிச்சிடும், கொன்றும், அப்படி பண்ணிடும், இப்படி பண்ணிடுங்கிறாங்களே, அது எப்படி? ஆனால் அதுலேயும் வந்து ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இவங்க தெய்வத்தை தெய்வமாக பார்க்குறதில்ல. இப்போ சாத்தன் தெய்வம் இருக்கிறாரு அப்படின்னா அவரை வந்து ஒரு தெய்வத்தை தெய்வமாக பார்க்குறதில்ல. அவங்க வந்து என்னவா பார்க்குறாங்க? பணம் கொடுக்கணும், குடும்ப பிரச்சனை தீரணும், இதையே வச்சு வச்சு பார்க்குறாங்க. அதாவது அந்த படையல் வை, இந்த பட படையல் வை அப்படின்னு சொல்லி சொல்லியே பண்ண என்ன ஆயிடுது, அவங்களுக்கு பல பிரச்சனைகள் வருது. அதே இன்னொரு விஷயமும் நல்லா சொல்கிறேன் கேட்டுங்க. இவங்க எங்கெங்கேயோ போய் ஏதோ ஒரு சிலையை வாங்கிட்டு வராங்க, ஒரு பொம்மையை வாங்கிட்டு வருவாங்க. அது வந்து என்ன பண்ணுன்னா அவங்களுக்கு ஒரு ஜால வித்தை காட்டுது, அவ்வளவுதான். அதை அந்த பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொருள் வைப்பாங்க, அந்த பொருள் மறையும், ஏதோ ஒரு பொருள் வர மாதிரி இருக்கும், இதை அவங்களுக்கு கனவுல வர மாதிரி இருக்கும். இதை வச்சுக்கிட்டே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அதை இதையும் வச்சிட்ருப்பாங்க. ஆனால் கடைசியாக அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆகும்னா பல பிரச்சனைகள் ஆகும். கடைசியாக மனசு நொந்து போய் வைக்க மாட்டாங்க, மறுபடியும் அதுவும் பிரச்சனையாகும். அது வந்து மெயினான என்ன விஷயம்னு கேட்டால், அது வந்து ஒரு மை. அது வந்து சொல்லுவாங்க, அது வந்து ஒரு பிள்ளைக்கரு சண்டால மை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யுமா ஒழிஞ்சு மற்றபடி எந்த ஒரு பிரயோஜனமும் அதில் இருக்காது. இப்போ நிறையா மாந்திரிக கிளாஸு கிளாஸு கிளாஸுன்னு எடுத்துக்கிட்டு போகிறாங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க. நீ நினச்ச செகண்டில் வா உனக்கு காளி இறக்குறேங்கிறாங்க, சாமி மாடன் இறக்குறேங்கிறாங்க, காளி இறக்குறேங்கிறாங்க, அந்த சித்து கொடுக்குறேன் இந்த சித்து கொடுக்குறேங்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு புரோஜனம்னு கேட்குறேன். டக்குன்னு உடனே சாமி வந்து ஆடுது அவங்களுக்கு.
ஆனால் அதுவே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க சாமி ஆடுனவங்க குடும்பம் நல்லா இருக்குதா? நான் கேட்குற கேள்வியே அதுதான். சாமி ஆடுன குடும்பம் நல்லா இருக்குதா? நல்லா இல்லையே! அவங்க குடும்பமே சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாங்க, பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கே கடைசியா ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுது, ஒரு நோய்வாய் வந்துடுது. சாமிக்கு தீபம் போடுறதுக்கு கூட காசு இல்லாத அளவுக்கு ஆயிடுறாங்களே. ஏன் அப்படி ஆகுது? சாமி வந்து ஆடுன உடம்பு ஏன் அப்படி ஆகுதுன்னு நான் கேட்குறேன். ம். அதுதான். அது வைக்கக்கூடாததெல்லாம் வச்சு ஏதோ ஒன்று பண்ணிடுறாங்க. கடைசியாக மாட்டிக்கிறாங்க இவங்க. அதனால் அவங்களுக்கு என்ன போய் நல்லது நடக்குது? பிரச்சனைகள் தானே வருது. குடும்பத்தில் கஷ்டம் தானே வந்துட்டுருக்குது. இப்போது அன்றாடம் குடும்பத்துக்கு என்ன தேவை? ஒரு வருமானம் தேவை. குடும்பத்தில் நோய் நொடி இல்லாத இருக்கணும். கொஞ்சம் மன அதாவது வந்து குடும்பத்தில் வந்து மன நிம்மதி இருக்கணும். இதுதான் ஒரு அன்றாட வாழ்க்கைக்கு தேவை. அதை விட்டுட்டு பல பிரச்சனைகளை தூக்கி நீங்கள் உள்ளே வச்சுக்கிட்டு, அதை போய் வாங்கி, இதை போய் வாங்கி அதில் என்ன பிரயோஜனம்? அதாவது ஜால வித்தையை தான் இன்றைக்கி எல்லாம் காட்டுறாங்களே ஒழிஞ்சு, சாமியை வந்து யாரும் காட்டுறதில்ல. நல்லா சொல்கிறேன் புரிஞ்சுங்க. ஜால வித்தை தான் காட்டுறேன். என்கிட்ட வா, நான் இதை செஞ்சு காட்டுறேன். மூணு நாளில் பேச வச்சு காட்டுறேன், அஞ்சு நாளில் பேச வச்சு, இதுதான் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு, இது ஜால வித்தை. இது வந்து இது பிளாக் மேஜிக். ம். இதனால என்ன பிரயோஜனம்? ஏதாவது பிரயோஜனமா? ஒன்றுமே கிடையாது. தெய்வத்தை வந்து யாரும் நேரில் பார்க்க முடியாது. இப்போ ஆன்மீகமாக தான் இதை பார்க்கணும். மாந்திரீகங்கிறது கிடையாது. ஆன்மீகம். ஆன்மீகத்தில் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஆன்மீகத்தில் தெய்வங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ முக்கியமாக அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய சாத்தான் தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து கருங்குட்டி சாத்தான் வந்து இந்த பணப்பிரச்சனை கண்டிப்பாக இது வந்து இருக்காது. அதே மாதிரி ராஜகுட்டி சாத்தான் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ராஜகுட்டி சாத்தான்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் பண விஷயம் பண்ணும். பொற்குட்டி சாத்தான் இருக்குது, சொரணக்குட்டி சாத்தான் இருக்குது, சரிங்களா? ஆகர்ஷண சாத்தான் இருக்குது, அதாவது பண ஆகர்ஷண சாத்தான்னு இருக்குது. இந்த மாதிரி தெய்வங்கள் எல்லாமே பணத்தை ஈர்த்து கொண்டாந்து, அதாவது பணத்தை ஈர்த்து கொண்டாந்து கொடுனா அடுத்தவங்க கல்லாவிலிருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்காது. அது வந்து வேற ஒரு வீணாக போனது, அது என்னமோ சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எல்லாம் வேலையெல்லாம் கேட்குறாங்க. எனக்கு வந்து அவங்க கேட்கும்போது எனக்கு அதான் கோவம் வருது. உங்கள் வீட்டில் இருக்கிற பணம் காணாது போயிட்டா உங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி தான் அடுத்தவங்களுக்கும் அந்த கஷ்டம் இருக்கும். ஆ இந்த சொல்லுவாங்க, இந்த கை கருப்பும்பாங்க. அது வந்து இந்த வேலையெல்லாம் செய்யும். ஆனால் அதெல்லாம் அவங்க அழிச்சிரும். அவங்கள யார் செய்கிறாங்களோ அவங்கள தான் அழிக்கும். இது வந்து சாத்தான் தெய்வம். இந்த தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா, சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்தது. இது சிவ அம்சம் இதெல்லாம். இதை வந்து நம்பி பூஜை பண்ணுறவங்களுக்கு வந்து இது கொடுத்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி கேரளாவிலலாம் இன்றைக்கெல்லாம் அவங்க காருக்கு மேலே கார் வாங்கி நிறுத்தி கோயிலுக்கு மேலே கோயில் கட்டி வச்சுருக்கிறாங்கன்னு என்ன காரணம்? அவங்க எதை ஜால வேலையாக காட்டுறாங்க? எதுவுமே கிடையாது. சாமி வந்து இருக்குது, பூஜை பண்ணுறாங்க, அதுக்கு உண்டான டைமில் படையல் வைக்கிறாங்க, பூஜை பண்ணுறாங்க, என் பிரச்சனை இதுதான்னு சொல்கிறாங்க. அவங்க அதுக்காக இருந்து பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு பணம் பிரச்சனை இல்லாத வந்துக்கிட்டே இருக்குது.
அதுதான் வேலை. இன்றைக்கி வந்து சாமின்னா எனக்கு அதை செய்யணும், இதை செய்யணும், என்கிட்ட பேசணும், எனக்கு வந்து கொடுக்கணும், போகணும்னா அதெல்லாம் அதெல்லாம் நடக்காது. தான் சொல்கிறேன்ல, அதெல்லாம் ஒரு ஜால வேலை. அதனால உங்களுக்கு ஒன்றும் நடக்காது. உங்கள் குடும்பம் பிரச்சனையில் தான் இருக்கும். நமக்கு நல்லா செல்வ செழிப்பாக இருக்கணும்னா இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் வச்சு வழிபாடு பண்ணணும். இதை தவிர எல்லா தெய்வமும் தேவையில்ல. ஒன்று கருங்குட்டி சாமி வச்சு பண்ணலாம், இல்லை செல்வக்குட்டி சாமி வச்சு பண்ணலாம், இல்லை பொற்குட்டி சாத்தான் வச்சு பண்ணலாம், இல்லைன்னா சொர்ணக்குட்டி சாத்தான் வச்சு பண்ணலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு உண்டானது தான். சரிங்களா? இந்த மாதிரி வந்து பணப்பிரச்சனைகள்லாம் தான் இந்த தெய்வம் ஏதோ ஒரு சாத்தான் வச்சு வழிபாடு பண்ணிங்கன்னாவே போதும். இப்போ நானே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் கருங்குட்டி சாத்தான் போட்டிருக்கிறேன், சொர்ணக்குட்டி சாத்தானும் போட்டிருக்கிறேன். இப்போ இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க அவங்க சொல்கிறதெல்லாம் நிறையா இருக்குது. நான்லாம் வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி நான் பாருங்கள் என்கிட்ட வாங்கின கஸ்டமர் பேசுகிறாங்கலாம் நான் சொல்கிறதுக்கெல்லாம் அது எனக்கு பிடிக்காத விஷயம். நம்மக்கிட்ட வாங்கினி நல்லா இருக்காங்க, நல்லான்ட்டு போகிறாங்க. அது ஒரு விளம்பரம் தேவையில்லை நம்மளுக்கு. நம்மக்கிட்ட வரவங்க நம்மக்கிட்ட வராங்க. நம்மளுக்கு உண்டானது நம்ம தலையில் எழுதுன்னு நம்மளுக்கு நடக்குது. அது உடனே என்கிட்ட வந்து நீங்கள் சாத்தானை காட்டுங்க, நாங்கள் நேரில் பார்க்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படிங்கிற வேலைக்கெல்லாம் இங்கே இடம் கிடையாது. தெய்வத்தை யாரும் நேரில் பார்க்க முடியாது. உடம்புக்குள்ளே இருக்கிற உயிரை யாரும் கண்ணில் பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் தெய்வத்தை யாரும் பார்க்க முடியாது. அதுவும் அனுபவத்தில் தான் உணர முடியும். அடிக்கிற காற்றை அனுபவத்தில் தான் உணர முடியும். அந்த மாதிரி தான். உ அதாவது ஒரு தெய்வத்தை வந்து வச்சு வழிபாடு பண்ணுனா அந்த தெய்வத்தை கரெக்டாக வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ சாத்தன்லாம் வழிபாடு பண்ணுறோமா, அவருக்கு உண்டானது என்ன? படையல். அந்த படையல் வச்சு எனக்கு நான் வழிபாடு பண்ணி எனக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்குன்னா அந்த மந்திர ஜபத்திலே கலந்து நம்ம சொல்லும்போது அந்த பிரச்சனைகள் தீரும். இப்போது நிறையா அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாங்கிட்டு போய் இப்போ ஜெபிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. அவங்க வந்து பல பேர்த்துக்கு சொல்கிறாங்க. சரிங்களா? அவங்க சொல்கிறது தான், நீங்கள் சாமி நீங்கள் நீங்கள் வீடியோவிலேயே சொல்லுங்கள், நாங்கள் சொல்கிறதோட நீங்கள் வீடியோவிலேயே சொல்லுங்கள், பத்து பேர் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே நான் போடுறது. சரிங்களா? இந்த வீடியோ மூலியமாக யாரையும் மனசை புண்படுத்தவோ யாரையும் சங்கடப்படுத்தவோ நான் விரும்பலை. ஏன்னா எல்லாத்துக்கும் உண்டான கர்மாக்கள் வந்துடும். யாரையும் நான் புண்படுத்தவோ கஷ்டப்படுத்தவோ நான் விரும்பலை. சரிங்களா? எல்லாத்துக்கும் கர்மா வந்துடும். எல்லாத்தையுமே எல்லாத்துக்கும் மேலே அந்த ஆண்டவர் பரமேஸ்வரன் பார்த்துட்டு இருக்கிறார். அதனால் கர்மா வந்துடும். அதனால் நம்ம வந்து யாரும் மனசை புண்படுத்த விரும்பலை. புரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சுக்குங்க, உங்கள் பிரச்சனை ஏன் எப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க. அதை விட்டுட்டு நான் அந்த அந்த சாமி கோயிலுக்கு போனேன், இந்த சாமி கோயிலுக்கு போனேன், எனக்கு நடக்கலை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மேலே தப்பு. ஒரு தெய்வம் ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணுனீங்கன்னா அந்த தெய்வம் கடைசி வரலும் நீங்கள் பண்ணணும். இன்றைக்கி ஒரு தெய்வம் பண்ணுறது ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் பண்ணுறது, அடுத்து ஒருத்தர் சொன்னாங்கன்னா அடுத்து ஒரு தெய்வத்தை வச்சு பண்ணுறது, அப்படி பண்ணால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இப்போ வந்து கருங்குட்டி சாத்தானாக இருக்கட்டும், பொற்குட்டி சாத்தானாக இருக்கட்டும், தெய்வங்கள் எந்த சாத்தானாக இருந்தாலும் சரி, அது பண வசியத்துக்கு கொடுக்கும். பணவசியம் கொடுக்கக்கூடிய சாத்தான்கள் இவ்வளோ தான். பொற்குட்டி சாத்தான், சொர்ணக்குட்டி சாத்தான், மணி இப்போ இப்போ இந்த சொர்ணக்குட்டி சாத்தான்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ இதை பண விஷயம், கருங்குட்டி சாத்தான் இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா பொற்குட்டி சாத்தான் இதெல்லாம் வந்து பண வசியம் நல்லாவே கொடுக்கும். அதில் சாத்தான்லேயும் நிறையா வகை இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரியெல்லாம் அதுக்காகவே இருக்கக்கூடிய தெய்வம். இப்போ பெரிய பெரிய கடைக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு சின்ன விக்கிரகமாக வச்சு பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் அதெல்லாம் என்னன்னு சொல்ல மாட்டாங்கண்ணா. அதெல்லாம் இந்த விஷயந்தான். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி சாத்தான் விஷயமெல்லாம் வச்சு பண்ணால் பண வரவும் உங்களுக்கு இருக்கும், குடும்ப பிரச்சனைகளும் தீர்ந்துடும். பணம் வந்தாவே குடும்ப பிரச்சனை தீர்ந்துடும். அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதுக்கு மேலே செய்வினை ஏவல் பில்லி சூனியம் இருந்ததுன்னா அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் மெயினாக வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த லேடிஸுங்கெல்லாம் ரொம்ப கடை வச்சு கஷ்டப்படுறவங்களுக்கு உண்டானது பொற்குட்டி சாத்தான் பண்ணலாம், ஆண்களுக்கும் பண்ணலாம். சரிங்களா? இதை எடுத்து கரெக்டாக உபாசனை பண்ணி நான் கரெக்டாக அது ஒன்றும் பெருசாக எல்லாம் என்ன பண்ண போகிறோம், அந்த டைமுக்கு வச்சு பூஜையை பண்ணி சாமி கும்பிட்டு எனக்கு தான் பிரச்சனைன்னு சொல்லி மந்திரம் சாமிக்காக கொஞ்ச நாளாவது நம்ம வாழணும். அப்போ தான் சாமி நம்மளுக்காக இறங்கி வரும். நாம் அப்படி பண்ணுறதில்ல. நாம் வந்து பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அப்படி டைம் வச்சு தான் பண்ணுறோம். சாமிக்காக நம்ம பண்ணணும். சாமிக்காக பண்ணும்போது நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் நேரிலே நீங்கள் சாமியோடைய உபாசனை பண்ணலாம், பார்க்கலாம். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயத்தில் வந்து இந்த சாத்தான்கள் உண்டு. இந்த மாதிரி இது இந்த மாதிரி வழிபாடு யாருக்கு வேணும், இந்த மாதிரி வழிபாடு நாங்கள் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள், பண்ணிக்கலாம். அப்படி நான் கால் எடுக்க முடியலனா வாட்ஸ்அப் மூலியமாக உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள். நான் முடிஞ்ச ஏன்னா எல்லா டைம்லையும் நான் ஃபோன் எடுத்து பேச முடியாது. வாட்ஸ்அப் மூலியமாக சொல்லுங்கள், நான் உங்களுக்கு உண்டான ரிப்ளை கொடுக்குறேன். அதுக்கு உண்டான பூஜை வேதி அப்படின்னு சொல்கிறேன், அதுக்கு உண்டானதை நான் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம். சிவாய நம.